பாரத் விகசித் பாரத் யாத்ரா, சங்கல்ப் யாத்ரா அப்படிங்கும்போது 2047ல பாரத நாடு நல்ல முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடாக வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பலவிதமான திட்டங்களை 2014இலிருந்து மக்களுக்கோசம், மக்கள் நலம் கருதி நிறைய இண்டிவிஜுவல் ஸ்கீம்ஸ் எடுத்துட்டு வந்தார், திட்டங்களை எடுத்துட்டு வந்தார். அதாவது மக்களுக்கு பேசிக்கா அவங்க வீட்டுல கிடைக்க வேண்டிய குடிநீர், நல்ல வீட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய சாலை, வயல்ல அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய தானியங்களை வெளியில எடுத்துட்டு வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு வசதி, அப்படியாக நிறைய ஸ்கீம்ஸ், அவங்க ஹெல்த் நல்லா இருக்கணும்னு ஆயுஷ்மான் பாரத் அப்படிலாம் திட்டம். இந்த 17 திட்டங்கள் நாங்க ரஃபா டோட்டலா 17 திட்டங்கள் நகரப்புறத்துக்கு, 17 திட்டங்கள் ரூரல் ஏரியாக்கு அப்படின்னு கிளாசிஃபை பண்ணிருக்கோம். அதை பத்தி தான் அந்த வேன், அங்க நிக்கிற வேன்ல எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. அந்த 17 திட்டங்களை நான் விரிவா படிக்க விரும்பல, டைம் எடுத்துக்க விரும்பல. ஆனா சில விஷயங்களை முன்வைக்க விரும்புகிறேன்.